ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். akbar birbal கதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதுல அடுத்து என்ன கதைன்னு பார்ப்போமா? அக்பருக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்ப விருப்பமா. ஆனா பீர்பாலுக்கு அது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதான். ஏன்னா அது ஒரு உயிரை கொல்றதுங்கிறது ரொம்ப பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாராம். ஆனா akbar கூப்பிட்டாராம் பீர்பாலை, வாங்க நம்ம ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வரலாம் அப்படின்னோடனே சரின்னு சம்மதப்பட்டு என்ன பண்ணாராம், birbal akbar கூடயே போயிட்டாராம். அவர் 2-3 விலங்கு எல்லாம் வேட்டையாடிட்டு சரி கொஞ்ச நேரம் களைப்பாரிட்டு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மரத்துக்கு அடியில ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்களாம், உட்கார்ந்து இருந்தாங்களாம். அப்பன்னு பார்த்து ரெண்டு குருவி என்ன பண்ணிச்சா, மரத்துல உட்காந்து சத்தம் போட்டுட்டு இருந்துச்சாம். அந்த குரலை கேட்டோன்னே akbar சொன்னாராம், இந்த குருவி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு birbal சொன்னாராம், அவங்களோட பாஷையெல்லாம் எனக்கு புரியுங்க ஐயா அப்படின்னு சொன்னாராம். அவங்களோட பாஷை உனக்கு புரியுமா? சரி அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். birbal சொன்னாராம், இவங்க ரெண்டு பேரும் இப்ப என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லவா அப்படின்னு சொன்னாராம். சரி சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னாராம், இந்த ரெண்டு குருவியுமே தன்னோட மகனுக்கு ஒரு பொண்ணு பாக்குறதா பேசிக்கிட்டாங்க. அப்ப பொண்ணு பார்க்கணும் அப்படின்னாக்கா எந்த ஒரு விலங்குமே இல்லாத காடு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வரதட்சணை கேட்பேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொன்னாங்களாம். நான் என்ன நினைக்கிறேன், நம்மளுடைய அமைச்சர் தான் அதிகமா விலங்குகளை வேட்டையாடுறாரு இல்ல, அதனால கூடிய சீக்கிரமே அந்த குருவிங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணு கிடைச்சிரும், ஏன்னா விலங்குகளே இல்லாத காடு சீக்கிரமா கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படி சொல்ற அப்படின்னோடனே, நீங்க தான் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் காட்டுக்கு போய் விலங்குகளை வேட்டையாடுறீங்கல்ல, அதனாலதான் நான் சீக்கிரமா அதுங்களுக்கு பொண்ணு கிடைச்சிரும் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு akbar நினைச்சாராம், இந்த ஒரு பாவ செயலை நம்ம இனிமே செய்யக்கூடாது, birbal நமக்கு ஒரு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துட்டாரு, அதனால இனிமே நம்ம வேட்டையாடுறதெல்லாம் விட்டுடணும். ஏன்னா விலங்குகள் அவங்களுக்குன்னு வாழ்ற இடம் காடுதான். ஆனா அந்த காட்டிலேயே போய் நம்ம அந்த மிருகங்களை தொல்லை பண்ணா அதெல்லாம் என்ன செய்யும், நாட்டுக்குள்ள புகுந்து மக்களை வேட்டையாடிரும் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துட்டாராம். அதனால பீர்பால்கிட்ட சொன்னாராம், இனிமே நான் வேட்டையாட மாட்டேன், இனிமே சுதந்திரமா இந்த விலங்குகள்லாம் அவங்கவுங்களோட இடத்துல நல்லா சுத்தி திரிஞ்சு சந்தோஷமா வாழட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பீர்பாலு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க நாட்டை நோக்கி போனாங்களாம். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் பாத்தீங்களா, உயிர்வதை கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.